இது கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான கண்ணு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்கே விற்பனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தை வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு கண்ணு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு, சரிங்களா? அவங்களோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதும் அவங்ககிட்ட இருக்கு. என்னென்ன விதமான மாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்சி மாடு, ஹெச்எப் மாடு, ஜெர்சி கிராஸ், ஹெச்எப் கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகளுக்கும் தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருப்பாங்க. யாரும் பண்ண தேவைக்கு கேட்டாங்க அப்படின்னா மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு மாடுகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நல்ல ஒரு பெரிய மடியோட, சரிங்களா? மடி எந்த அளவு தோரணை இருக்குன்னு பாருங்க. மாடு பார்த்தீங்கன்னா வீட்டுல எந்த அளவு தெரியும் தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருவருக்கமான பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரை கடை, சரிங்களா? அந்த மாடோட பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலே கறக்கம்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா ஈத்து. இந்த மாடு வந்து இன்னைக்கு தான் கண்டு, இன்னைக்கு என்ன கண்ணு ஈனுக்கு பார்த்தா கிட்டாரி கண்ணு ஈனுக்கு, சரிங்களா? கிடாரி கண்ணு ஈனினால நமக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ், சரிங்களா? ஒரு மாடு வாங்கிட்டு போறோம் நம்ம அப்படின்னு நினைக்க கூடாது, ரெண்டு மாடு வாங்கிட்டு போறோம்னு நினைக்கிறேன். எதனால கேட்டீங்கன்னா கிடாரி கண்ணோட வாங்கிட்டு போறோம், சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு மாடு ஈனுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடு ஈனுதுன்னா பார்த்தீங்கன்னா எட்டு மாடுகள் வந்து காலக்கண்டு தான் ஈனும், மீதி ரெண்டு மாடு தான் கிடாரி கண்ணு ஈனுது. நம்ம ஏரியாவில் அப்படிதான் ஈனிட்டு இருக்கு, அதை வச்சு நான் சொல்றேன். அப்போ ஒரு கிடாரி கண்ணோட நம்ம வந்து மாடு வாங்கிட்டு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு உள்ள வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பொருளுக்கு மேலே நமக்கு உள்ள வருதுன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஊக்கமா இருக்கு. நடைய பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நல்ல ஊக்கமா நடக்கு. ஒவ்வொரு காம்புக்கு எந்த அளவு இடைவெளி இருக்கு அப்படின்னு பாருங்க. காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டி நரம்பு எந்த அளவு இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்பு பாருங்க எந்த அளவு இருக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். ஏன்னா நரம்பு வச்சா நம்ம பால் எப்படி எந்த அளவு கறக்கும் அப்படின்னு எல்லாம் பெரியவர் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க, மாடு உலகம் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா நரம்பு வச்சு நம்ம பால் வந்து நம்ம கணிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு எந்த அளவு ஊக்கமா நடக்கு, நீங்க நடைய பார்த்தாலே தெரியும். கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பற்றாக்குறைகள் எந்த வித பிரச்சனையும் இல்லை. எதனாலும் கேட்டீங்கன்னா அந்த நடைய பார்த்தாலே தெரியும் நல்லா ஊக்கமா மாடு நடக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி மாடுனால இந்த மாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எஸ்என்எஃப் இருக்குங்க, எந்த வித பிரச்சனை இல்லை. நாலு ஹச்ச மாடு ஒரு ஜெர்சி மாடு தான் ரொம்ப பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா பால் தரம் நல்லா இருக்கும், அதே மாதிரி எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். நம்ம வந்து பண்ணையில் ஊற்றணும் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பால் ரேட் வந்து எப்படி கொடுக்காங்கன்னா எஸ்என்எஃப் பொறுத்து தான் பால் ரேட் கொடுக்காங்க. அப்போ எஸ்என்எஃப் வந்து இந்த மாடோட பாலும் ஹச்ச மாடும் மிக்ஸ் பண்ணி ஊத்துறப்போ நமக்கு வந்து எஸ்என்எஃப் பிரச்சனை இல்லை. மாடோட குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு பெரிய மாடாக இருந்தாலும் ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படி நீங்கள் பயப்பட தேவையில்ல. தீவன தண்ணிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷின் கரையாக இருக்கட்டும், கை கரையாக இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாடோட தூரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம வந்து பால் வேகமாக கறந்தா நல்ல தூரியா இருக்கு. அதே மாதிரி மிஷினுக்கும் நல்லா இருக்கு, காம்பு நீளமாக இருக்கும், நம்ம மிஷினுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு இந்த மாடு வேணும்னா வீடியோல ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூவாயிரம் சொல்றாங்க.
நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம், அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்க்குறது ஒரு கண்ணு மாடு, சரிங்களா? அந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே கிட்டாரி கன்று தான் ஈனு இருக்கு. கிட்டாரி கன்று ரெண்டு மாடுமே வந்து ப்ளஸ் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே கிட்டாரி கன்று தான் ஈனு இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கருப்பும் செவலும் சேர்ந்தது. இந்த மாடை பார்த்தா உங்களுக்கு தெரியாது, பார்த்தீங்கன்னா இதோட தோலில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த மாடு நல்ல ஒரு பெருவருக்கமான பெருங்கூட்டான ஒரு அருமையான மாடு. நீங்கள் மாடை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், வீடியோல எந்த அளவு தெரியும் தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு தோரணையான நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்று தான் எனக்கு. இந்த மாடு இன்னைக்கு தான் அந்த கிடாரி கன்று இருக்குது. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. சரி, இந்த மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்க பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? மாடோட நடைய பாருங்க எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே தெரியும். நல்ல ஊக்கமா நடக்கு, கால் நல்ல ஊக்கமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடோட மடி செட்டை பாருங்க எந்த அளவு தோரணையா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எந்த அளவு மடி செட் இருக்கு பாருங்க, நல்ல பெரிய மடியோட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு எந்த அளவு இடைவெளி இருக்கு, நல்ல கருங்காம்புல இருக்கு பாருங்க. நல்ல ஒவ்வொரு காம்புக்கு இடை இடைவெளி நல்லா இருக்கு, நல்ல கருங்காம்புல இருக்கு. மிஷின் கரையா இருக்கட்டும் கை கரையா இருக்கட்டும் நம்ம எப்படி கறந்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடோட காம்பு தூரி ரொம்பவே நல்லா இருக்குங்க. எதனால பார்த்தீங்கன்னா தூரி பொறுத்தா நம்ம பால் கறக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து கையால் கறக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூரி தான் நல்ல பெரிய தூரியாக இருந்தாலும் வேகமாக கறக்க முடியும். ஏன்னா மிஷின் கரை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தூ கை கரை வந்து நம்ம தூரி நல்லா இருக்கணும். ஆனால் அந்த மாட்டுக்கு தூரி ரொம்பவே நல்லா இருக்குது, சரிங்களா? மாடோட குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை, யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தீவனம் எந்த வித பிரச்சனை இல்லைங்க. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு. இந்த மாட்டில் எசனை பேட்டுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எசனை பேட்டு பிரச்சனை இல்லை. இல்லை இது பண்ண தேவையாக இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவையாக இருக்கட்டும், எந்த தேவைக்குனாலும் இந்த மாடு உகந்த மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடி செட்டை பாருங்க எந்த அளவு இருக்கு. நரமோட்டங்கள் இருக்கு பாருங்க. நரமோட்டங்கள் சுருக்கு இருக்கு, பால் கறந்துட்டாங்க அதனால சுருக்கு இருக்கு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரமோட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி அடி நரம் எந்த அளவு இருக்கு, நரமோட்டங்களை பொறுத்தான் நமக்கு வந்து பால் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா நரமோட்டங்கள் இருக்கு. மாடு கை வச்சாலும் எத்தலை வைக்கல, அவ்வளோ சாதுவான மாடுங்க, சரிங்களா? உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோல நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, சரிங்களா? அவங்ககிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகமான மாடு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் வச்சுருக்காங்க. எல்லா விதமான மாடுகள் வச்சுருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மாடுகள் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாடோட குணங்கள் எப்படி இருக்குது, மாடு எப்படி நடக்கு எல்லாமே நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா எந்த வித பிரச்சனை இல்லை. ஏன்னா நேரில் போய் மாடு பார்த்து வாங்க. நம்ம எப்போதும் எல்லா வீடு எல்லா எல்லா வீடியோலும் சொல்கிறது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடோட நடை எப்படி இருக்குது, அந்த மாடு ஊக்கங்கள் ஊக்கமாக நடக்கா எப்படி அப்படின்னு நம்ம தெளிவாக பார்த்து நம்ம வாங்குறது ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த இரண்டு மாடுகள் நம்ம வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான புல், சரிங்களா? நல்ல தரமான புல்லோ அப்படி இல்லைன்னா தரமான சென்னை ஊசியை நம்ம போட்டு நம்ம கன்றுகள் எடுத்தோம் அப்படின்னா நம்ம தரமான கன்றுகள் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமான லாபங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டில் குறைஞ்சது ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து நம்ம கன்றுகள் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு கிடாரி கண்ணோ மூணு கிடாரி கண்ணோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ப்ளஸ். எதனாலும் கேட்டிங்கன்னா நம்ம மாடை உருவாக்கணும். நம்ம அடிக்கடி மாடு வாங்க கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மாடை உருவாக்குனா மட்டும்தான் நம்ம பண்ணையை வந்து ரொம்ப ரன் பண்ணி கொண்டு நல்லா லாபகரமாக நம்ம ரன் பண்ணி கொண்டு கொண்டு போக முடியும், சரிங்களா? அதனால நீங்கள் வந்து மாடு வளர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வந்து கன்று வருடம் ஒரு கன்று எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து கரெக்டாக அறுபது நாள் தொண்ணூறு நாள் நீங்கள் வந்து சினை ஊசி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மாடு எளிமையான முறையில் செனை பிடிச்சிரும். அது நிறைய நண்பர்கள் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? மாடுகளுக்கு பசுந்தீவனம் கண்டிப்பாக இப்படி சை இப்படி பெரிய சைஸான மாடுகள் நம்ம வாங்கிட்டு போகிறப்போ இந்த மாடுகளுக்கு நம்ம பசுந்தீவனம் கண்டிப்பாகவே கொடுத்தா மட்டும்தான் நல்ல பால்கள் நம்ம கறக்க முடியும். ஏன்னா பசுந்தீவனம் இல்லாதவங்க தயவு செய்து பசுந்தீவனம் ரெடி பண்ணுங்க. ஏன்னா பசுந்தீவனம் இப்போ வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ண முடியும், சரிங்களா? இப்போ வந்து மழை சீசன் வேறு, நம்ம பஸ் பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நீப்பரோ இல்லை எந்த காக்காச்சோளமோ அப்படி இல்லைன்னா கோயபஸ் டுவெண்ட்டி நைனோ கோ ஃபோரோ கோ ஃபைவோ எந்த விதமான தீவனங்கள் நம்ம ரெடி பண்ண முடியும். தயவு செய்து இந்த மாடுகளுக்கு பசுந்தீவனம் ரெடி பண்ணுங்க, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.